ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், capcicum பொரியல் எப்படி செய்யலான்றதை பார்ப்போம். அதுக்கு நாலு capcicum, நல்லா பெரிய கேப்சிகனாக நான் குட்டி குட்டியாக வெட்டி வச்சுருக்கேன். ஒரு கையளவு சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் ஒரு தக்காளி. சின்ன வெங்காயம் போட்டு செஞ்சோம்னா எதுனாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் சின்ன வெங்காயம். கடாயில் தேவையான அளவு எண்ணெய் விட்டு கடுகு லைட்டாக போட்டு கருவேப்பிலை இருந்தால் அதான் ஆட் பண்ணிக்கலாம். நான் வெங்காயம் ஆட் பண்ணி நல்லா வதக்கிட்டு தக்காளி ஒரு நம்ம வெட்டி வச்ச தக்காளி ஆட் பண்ணி தேவையான அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் இல்லை ஒன்றரை ஸ்பூன் போட்டு நல்லா வதக்கிக்கணும். நல்லா வதக்குனதுக்கப்புறம் நம்ம குட்டி குட்டியாக வெட்டி வச்சிருந்த capcicum எடுத்து ஆட் பண்ணிக்கலாம். போட்டு நல்லா நமக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அந்த அளவுக்கு லைட்டாக மட்டும் உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். நம்ம போ போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். அப்புறம் கரம் மசாலா, சில்லி பவுட்ரு, நம்ம காரம் எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கலாம். போட்டு நல்லா கிளறி விட்டுக்கணும். நல்லா கிளறி எடுத்தோம்னா சூப்பரான பொரியல் ரெடி ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நான் வந்து இதை இன்றைக்கி வந்து முட்டை போட்டு செஞ்சுருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. சாதத்துக்கு நம்ம பிசைஞ்சு சாப்பிடக்கூட சூப்பராக இருக்கும். ரெண்டு முட்டை இல்லை மூணு முட்டை, எவ்வளோ முட்டை நமக்கு தேவையோ அது ஏற்ற மாதிரி நம்ம முட்டை ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மிளகாய் வந்து நல்லா வதங்கணும். குடமிளகா வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம முட்டை ஆட் பண்ணி அதை நல்லா அதையும் நல்லா கிளறி உப்பெல்லாம் பார்த்துட்டு சூப்பரான பொரியல் ரெடி ஃப்ரெண்ட்ஸ். சுட சுட சாதத்துக்கு ஆட் பண்ணி சாப்பிட்லாம். ச கூட்டாக வச்சு சாப்பிட்டுக்கலாம். ரசத்துக்கு, சாம்பார் சாதத்துக்கெலாம் சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என் சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Thank you, thanks for வாட்சிங்.